கைஸ், ஆக்சுவலாக பேபிஸ்க்கு சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு வர்ற ரெண்டாவது டவுட்டு, பிள்ளைங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பாடு கொடுக்கணும்னு. அதுக்கு ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஒரு ஃபுட் பேபிக்கு இன்ட்ரோ பண்ணாலும் நீங்கள் வந்து தொடர்ந்து மூணு நாளைக்கு அதே ஃபுட் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அது ரைஸ் பியூரியாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸ் பியூரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்படி தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அப்படி நீங்கள் கொடுக்கும்போது மொதல் வாரத்தில், ஆறாவது மாதம் மொதல் வாரத்தில் நீங்கள் டெய்லி ஒரு டைம் காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக் கொடுத்தா போதும். ஸோ அப்படி நீங்கள் வந்து ஒரு வாரம் கொடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் பிள்ளைங்க மூணு ஃபுட்டுக்கு பழகிடுவாங்க. ஸோ நீங்கள் செகண்ட் வீக் கொடுக்கும்போது அதை ரெண்டு டைமாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக், சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு. அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா லெவன் ஓ கிளாக் வந்து புது ஃபுட்டை இன்ட்ரோ பண்ணுங்கள், நாலு மணிக்கு பழகுன ஃபுட்டை கொடுங்க. தென் இது வந்து ஒரு மாதம் வரைக்குமே இது மாதிரி ரெண்டு டைம் கொடுங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த மாதம் செவன்த் மந்த் ஆகும்போது மூணு டைமாக சேஞ்ச் பண்ணுங்கள். காலையில் பத்து மணிக்கு, மதியானம் ரெண்டு மணிக்கு, நைட்டு ஏழு மணிக்கு. இந்த டைமை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்படி ஒரு நாலு டைம்ஸ் வரைக்குமே செவன்த் மந்தில் ஒரு மூணு டைம் கொடுங்க போதும். அப்புறம் எயித் மந்த் நைன்த் மந்த் வரும்போது ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம்.